சிங்கமும் முயல் குட்டியும். இது ஒரு குட்டி கதை. ஆனால் திரும்பவும் நம்ம சிங்கராஜாவை பற்றின கதை. ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்ததாம். காடுனாலே அதுக்கு ஒரு ராஜா இருப்பாங்க இல்லையா? காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம் இல்லையா? அந்த சிங்கராஜாவுக்கு ரொம்ப பசியாம். தன்னோட பசிக்கு இரை தேடி காடு பூரா அலைஞ்சு திரிஞ்சுதான். கடைசியா ஒரு மரத்தடியில் ஒரு குட்டி முயல் ஒன்று வெள்ளை நிறத்தில் புசு புசுன்னு அழகா உட்காந்துருந்ததாம். அப்பாடா, கடைசியா நம்ம பசிக்கு ஒரு இரை கிடச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த முயல் குட்டியை பிடிச்சி சாப்பிட போச்சாம். அப்போ திடீர்னு ஒரு புள்ளி மான் ஒன்று துள்ளி குதிச்சு அந்த பக்கமாக ஓடிச்சாம். அப்போ சிங்கம் நினச்சிச்சான், இவ்வளோ பெரிய காட்டுக்கு ராஜானா என்னோட பசிக்கு எப்படி இந்த குட்டி முயல் போதும், யானை பசிக்கு சோளப்பொறி எப்படி பத்தும் அப்படின்னு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த முயலை அப்படியே விட்டுட்டு மானை துரத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுதான். அப்பா, நம்மளை விட்டா போதும்னு நைஸாக அந்த முயல் ஓடிடுச்சான். நம்ம சிங்கராஜாவுக்கு ஏற்கனவே சாப்பாடு தேடி காடு பூரா அலைஞ்ச களைப்பும் நல்ல பசியும் இருந்ததுனால அதால் மானோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியலையாம். அப்படி ஒரு நொடி பொழுதுல அந்த மான் சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பி ஓடி மறைஞ்சு போச்சாம். கடைசியில களைச்சு போன நம்ம சிங்கத்தால அதுக்கு மேல சாப்பாடு இல்லாம ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையாம். சரின்னு திரும்பி போய் பேசாம அந்த குட்டி முயலையே சாப்பிடலாம் அப்படின்னு முயல் இருந்த மரத்தடிக்கு வந்து பார்த்துதான். ஆனா முயல் தான் ஏற்கனவே தப்பி ஓடி போயிடுச்சு இல்லையா? சிங்கம் ஏமாந்து போச்சு. உள்ளதும் போய் நொல்ல கண்ணனா முயலையும் சாப்பிட முடியாம மானையும் சாப்பிட முடியாம வெத்தும் வயத்துல பசியோட படுத்து தூங்குச்சாம். கதையோட நீதி என்ன? காட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் சரியான குறிக்கோள் இல்லைன்னா எதையும் அடைய முடியாது. நம்ம சிங்கராஜா மாதிரி இதையும் விட்டு அதையும் விட்டு இருக்கக்கூடாது. ஒரு திடமான குறிக்கோள் வேணும் இல்லையா? உங்களோட குறிக்கோள் என்ன, அது நீங்கள் எப்படி அடைய போறீங்கன்னு கீழே எழுதுங்க. நன்றி.